2027ஆம் ஆண்டு குலசேகரப்பட்டினத்திலிருந்து விண்ணுக்கு ஏவுகணைகள் ஏவப்படும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கு வருகை தந்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ககன்யான் திட்டத்திற்கான ராக்கெட் தயாரிப்பு பணிகள் முழு அளவில் நடைபெற்று வருவதாக இஸ்ரோ தலைவர் கூறினார். ககன்யான் விண்கலத்தை 2027ஆம் ஆண்டு விண்ணில் செலுத்த இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் ஏவ இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சட்டப்பேரவைத் தேர்தல்களில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட விரும்புவோர் வரும் 15 முதல் விருப்ப மனு வழங்கலாம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். தமிழகம், புதுச்சேரி, கேரளம் உட்பட 5 மாநிலங்களில் இன்னும் சில மாதங்களில் சட்டப்பேரவைத் தேர்தல்கள் அறிவிக்கப்பட உள்ளன. சென்னை வானகரத்தில் நடைபெற்ற அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் தேர்தல் தொடர்பான பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோர் விருப்ப மனு அளிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், சட்டப்பேரவை பொதுத் தேர்தல்களை முன்னிட்டு அதிமுக சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட விரும்பும் கட்சி உறுப்பினர்கள் தலைமை அலுவலகத்தில் வரும் 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை படிவங்களை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பாஜக மாநில தலைவர் NainarNagendran இன்று சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளார். சென்னை கிரீம் சாலையில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது SIR பணிகள், சட்டப்பேரவை தேர்தல் வியூகம், கூட்டணி நிலவரம் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு 50% வரி விதிக்க மெக்சிகோ அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக மெக்சிகோ ஊடக தகவல்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மெக்சிகன் சிட்டி 50% வரி விதிப்பை அங்கீகாரம் செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 2026ஆம் ஆண்டு முதல் இந்த புதிய வரி நடைமுறை அமலுக்கு வரும். குறிப்பிட்ட சில பொருட்களுக்கு மட்டும் இது பொருந்தும். இந்தியா, சீனா உட்பட ஆசிய நாடுகளுக்கு இந்த வரி விதிப்பு இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் H-1B உள்ளிட்ட பல்வேறு விசா கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு சமூக வலைதளங்கள் மற்றும் ஆன்லைன் செயல்பாடுகள் மீது நடத்தப்படும் சோதனை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. அதிபர் டிரம்ப் நிர்வாகம் சமீபத்தில் அனைத்து H-1B மற்றும் H-4 விண்ணப்பதாரர்களுக்கும் சமூக வலைதள ஆய்வு கட்டாயம் என அறிவித்ததைத் தொடர்ந்து இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்துள்ளது. வரும் 15ஆம் தேதி முதல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் ஆய்வை எளிதாக்க H-1B, H-4, F, M மற்றும் J போன்ற குடிமையற்ற விசாக்கள் பெற விண்ணப்பிக்கும் அனைவரும் தங்களின் அனைத்து சமூக வலைதள கணக்குகளை அனைவரும் பார்க்கும்படி மாற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதன் மூலம் ஒவ்வொரு விசா விண்ணப்பமும் விரிவான பாதுகாப்பு ஆய்வுக்கு பின்னர் உட்படுத்தப்படும் எனவும் அந்த தூதரகம் தெரிவித்துள்ளது.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா பந்துவீச்சை தேர்வு செய்துள்ளது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள தென்னாப்பிரிக்கா அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. கட்டாக்கில் நடந்து முடிந்த T20 போட்டியில் இந்தியா 101 ரன் வித்தியாசத்தில் வென்று தொடரில் 1-0 என முன்னிலை வகிக்கிறது. இந்நிலையில் இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான இரண்டாவது T20 போட்டி சண்டிகரில் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததைத் தொடர்ந்து தென்னாப்பிரிக்கா களமிறங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 6% கூடுதலாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அம்மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் வரும் 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தமிழக உள்பகுதிகளில் அதிகாலை வேளைகளில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் இயல்பான நிலையில் 396.9 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 419.3 மில்லிமீட்டர் மழை பொழிந்துள்ளது. சென்னை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று வரை இயல்பை விட 2% குறைவாக பெய்துள்ளது. சென்னையில் இயல்பான நிலையில் 731.9 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இன்று வரை 715.1 மில்லிமீட்டர் மழை மட்டுமே பெய்துள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது.